Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதுதான் வந்து எல்ஜி ஆப்டிமஸ் ஜி. இதுதான் வந்து ஓல்டு எல்ஜி ஃபோனு. இன்றைக்கி வந்து நம்ம இந்த எல்ஜி ஃபோன் வந்து அப்டேட் பண்ண போகிறோம், சாஃப்ட்வேர் அப்டேட்டு. I think எல்லாருக்கும் தெரியும், எல்ஜியோட ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எல்லாம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். அதை சேர்த்து எந்த சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் இருக்காது. But there is a way, இதுக்கு வந்து ஒரு வழி இருக்குது, மெத்தட் இருக்குது எப்படி அப்டேட் பண்ணணுன்னு. ஆனால் இது வந்து ஒரு பாசிபிள் இல்லை not possible சொல்லலாம், ஆனால் ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ அதை எப்படி பண்ணணுன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு எல்ஜி ஃபேன் கிளப் டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணோன்னே அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்கும், எல்ஜி ஃப்ரேம்வேர் டாட் காம் இருக்கும். இதில் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓகே, இப்போ நீங்கள் உள்ளார வந்தோன்னா உங்களுக்கு எல்ஜி ஃபேன் கிளப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஓஎஸ் இருக்குல்ல, ஓஎஸில் போயிட்டு இங்கே ஏகப்பட்ட ஓஎஸ் வச்சுருக்கோம். ஆண்ட்ராய்டு டுவெல்லேருந்து கீழே வரைக்கும் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வச்சுருக்கிற ஃபோனோட மாடல் வந்து எல்லாம் ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும், எந்த ஓஎஸில் சப்போர்ட் ஆகணும். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி சர்ச் பண்ணி வச்சுட்டேன். என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு கிட்கேட் உள்ளது, ஃபோர் பாயிண்ட் ஃபோர் உள்ளது. ஓகே, ஸோ ஆண்ட்ராய்டு கிட்கேட்டில் போயிட்டு இங்கே மாடல் நம்பர் டைப் பண்ணேன். டைப் பண்ணோன்னே ஏகப்பட்ட ரீஜன் ஃபைல் நம்பர் எல்லாம் கொடுத்துருவோம். ஓகே, அதில் வந்து ஏகப்பட்டதில் ஜஸ்ட்டு டவுன்லோட்ஸில் பாருங்கள், எத்தனை பாருங்கள் அதிகமாக டவுன்லோட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ரீஜனை அதோட ஃபைல் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஃபைலு டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்று வேலை இருக்குது. என்னென்னா வந்து எல்ஜி ஃபேன் கிளப்பில் போயிட்டு how to flash இருக்குல்ல, இதில் கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன டவுன்லோட் பண்ணணும், பிசியில் ஃபஸ்ட்டு என்ன டவுன்லோட் பண்ணால் எல்ஜியோட லேட்டஸ்ட் வெர்ஷன் அது இருக்குது, one point one six latest version, upper cut, அதே சேர்த்து வந்து கேடிசெட் ஃப்ரேம்வேர், அதே சேர்த்து டிரைவர்ஸை க இன்ஸ்டால் பண்ணணும். இது மூணுமே வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும் பிசியில் ஃபஸ்ட்டு. ஓ, இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த எல்ஜி ஃபோனை வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். So power off. இப்போ அதே மாதிரி வால்யூம் அப் பட்டனா அதே சேர்த்து பவர் பட்டனாக இருக்குல்ல, இது ரெண்டுமே ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ யூஎஸ்பி வந்து இங்கே மாட்டிடுங்க. சரி, ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். Okay friends, so bad news, இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஆகலை. எதுக்கு சப்போர்ட் ஆகலைன்னா வந்து நான் வந்து இந்த வால்யூம் அப் பட்டன் அது சேர்த்து power button with micro U S B கேபிளுக்குள்ள connect பண்ணோன்னே இல்லை பீப் சவுண்ட் வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, சிஸ்டமாக கிராஷ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஃபோன் வந்து பிசிஏக்கு சப்போர்ட் ஆகலை. அது மட்டும் இல்லை, அப்பர் கட்டு நம்ம டவுன்லோட் பண்ணோம்ல அப்ளிகேஷன்னு, அது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னே இல்லை வந்து எரர்னு காட்டுது. ஸோ இதை வந்து சப்போர்ட் ஆகலை. ஓகே, ஸோ இந்த எல்ஜி ஃபோன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு மாடல் உள்ளது. ஓகே, ஸோ இது சப்போர்ட் ஆகலை அந்த ஃபைலுக்கு. அப்படி நீங்கள் வச்சிருக்கிற கொஞ்சம் பழைய வெர்ஷனாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் எல்ஜி உள்ளது அப்படி சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து ஒரு கொரியன் கொரியன் லாங்குவேஜில் காட்டும் உங்களுக்கு யூஎஸ்பி சிம்பிள் வச்சு. அதே சேர்த்து அப்பர் கட்டும் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நான் நான் சொன்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னு நான் காட்டுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பவர் பட்டன் அதே சேர்த்து வந்து அந்த வால்யூம் பட்டனுக்கு கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். உங்களுக்கு கொரியன் லாங்குவேஜில் காட்டும். அது சேர்த்து யூஎஸ்பி லோகோ காட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், செட்டப் பண்ணணும். ஸோ எல்ஜி யுனைடெட் உள்ளது நீங்கள் செட்டப் பண்ணணும். அதே சேர்த்து வந்து அப்பர் கட்டும் நீங்கள் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் மூணு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து ரீஃபர்பிஷ், அப்கிரேட்டட் உள்ளது, எஃப்ஓடிஏ அப்கிரேட் உள்ளது. ஸோ அப்கிரேட் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ், மேபி நெருங்கி சொல்லணும்னா ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களோட எல்ஜி ஃபோனு வந்து பிராண்ட் நியூவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த எல்ஜி ஆப்டிமஸ் ஜி ஃபோன். இந்த ஃபோன் மட்டும் கிடையாது, எல்ஜியில் என்ன மாதிரி மாடல்ஸ் ஃபோன் இருக்கோ அதில் அப்டேட், software update எப்படி பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ஆனால் அது அன்சக்ஸஸ்ஃபுல்லி இந்த எல்ஜி ஃபோனில் வந்து வேலை செய்யலை. ஓகே, ஸோ அப்படி வந்து உங்கள் எல்ஜி ஃபோனில் வேலை செஞ்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay guys, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்த்துக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.